பலகையை எடுக்க வந்த இடத்துல பாம்பு. பாம்புண்டா நாங்கள் பலகை சும்மா அடுக்கி வச்சுருந்தோம். அப்படி சும்மா அப்படி அடுக்கி வச்சுருந்தேன் சின்ன சின்ன பலகைகள்லாம். அது அங்கால தள்ளி வைப்ப கொண்டு வர ஒரு கட்டை தான் தள்ளினான். அதுக்குள்ளே பார்த்தா மூன்று குட்டிகள். இவையல் குட்டி தாய் வந்து ஒரு ஒரு கருப்பும் ஒரு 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 வெள்ளையும் கலந்த மாதிரி ஒரு நிறத்தில் இருப்பினம். தாயண்ட உடனே பறந்து ஓடி இருக்கும். இவைகள் குட்டி கண்டபடியாக ஒரு இடத்துல படுத்து கிடக்கினம். இவையில் என்னென்னு சொன்னால் மூன்று விதமான மூன்று அளவான குட்டிகள் இருக்குது. நிறத்தில் பார்க்க தெரியும். இதில் நடுவில் உள்ளவர் வந்து ஆகக்குட்டி, அந்த ஒரு ஒரு பழுப்பு நிறத்தில் இருக்கிறார். இஞ்சால இடப்பக்கம் இதில் இவர் வந்து அதுக்கு அடுத்தவர், லைக் என்ன சொல்கிறேன்னு சொன்னால் இடப்பட்டவர். ரைட். இங்கே இருக்கிற ஆள் வந்து ஆக கொஞ்சம் பெரிய குட்டி. நிறத்தில் பார்க்க தெரியும். எவ்வளோத்துக்கு கடும் நிறமாக வருதோ அவ்வளோத்துக்கு அவையில் பெரிய ஆட்களாகிற என்று அர்த்தம். அப்போ வேல் இருக்கினம், வேல் ஓட மாட்டினம். தட்டினா கூட ஓடுறது கஷ்டம். நான் நினைக்கிறேன் தாய் வந்து செட்டை கழட்டிட்டு போயிருக்கிறா. இதுக்குள்ள குடும்பம் நடத்துறேன்னா. ஆனால் இதை இப்போதைக்கு என்ன செய்வோம், தூக்கி கொண்டே வெளியே விடுவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். மூன்று பேரையும் தூக்கிட்டேன் கட்டையோட. பார்த்தா இன்னொரு ஆள் இருக்கிறா இங்கே. நான் நினைக்கிறேன் இது ஓரளவு இது தாயாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் இதை விட பெருசுகள் இருக்குது. தாயாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. வேலை வெளியே கொண்டு போவோம். அவள் ஓடிட்டா. பார்த்தீங்களா, பெரிய ஆள் ஓடிட்டா. பெரிய ஆள் அந்த நேரத்துலான் இருப்பா. பெரிய ஆள் ஓடிட்டா, எங்காண்டு தெரியல. நான் சின்னாக்களை வெளியே கொண்டு போயிட்டேன்.